வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar, துபாய் அபுதாபிலிருந்து. திமுக கட்சியில் அமைச்சர் பொன்முடின்னு ஒருத்தர் இருக்காருங்க. பொன்முடி அவர்கள் மக்கள் ஓட்டு போட்டு அவரை எம்எல்ஏவாக்கி திமுக கட்சியில் ஜெயிச்சார். சரிங்களா? திமுக அரசு ஐயா மு க ஸ்டாலின் அவருக்கு அமைச்சர் பதவியை கொடுத்துருக்காரு. அவர் என்ன செய்யறாருன்னா, இப்போ பொது மேடைகளில் பெண்களை எவ்வளவு தரைக்குறைவாக பேசணுமோ அவ்வளவு தரைக்குறைவாக பேசுகிறாரு. உண்மையிலே திமுக கட்சியில் இருக்கிற எல்லா பற்றி பார்த்து கேட்குறேன் நான். உங்கள் வீட்டில் அக்கா, தங்கச்சி, அத்தை, சின்னம்மா, பெரியம்மா, பெண்கள் யாருமே இல்லையா? உங்கள் கட்சியில் இருக்கிற ஒரு அமைச்சர் இந்த மாதிரி பேசுகிற யாராச்சும் கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா? ஆ அக்கா கனிமொழி அவர்கள் அவங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்களா? என்ன கண்டனம் தெரிவிக்கிறீங்க? அவர் அமைச்சர் பதவியை பிடிக்கிட்டு அவரை வெளியேற்றி விடுற கட்சியை விட்டு. அந்த மாதிரி அக்கா ஆள் உங்களுக்கு எதுக்கு? கட்சிக்கு எதுக்கு? எதுக்கு பெண்களை இவ்வளோ கேவலமாக பேசுவார்? அவரை நீங்கள் வந்து அமைச்சர் பதவியிலே அப்படி வச்சிருப்பீங்களா? இது திமுக அரசு பண்ணுற வேலையா, இல்லை திமுக கட்சி பண்ணுற வேலையா? அது கொஞ்சம் கூட மானம், வெக்கம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காது உங்களுக்கு? ஆ என்னையா ஜென்மங்க நீங்களாம்? என்ன ஜென்மங்க நீங்களா? திமுக கட்சியில் இருக்க ஒருத்தர் வாய் திறக்கல. திமுக கட்சியில் கூட்டணியில் இருக்காங்களே, எத்தனை கட்சி? பத்து கட்சி, ஒருத்தர் கூட வாயை திறந்து பேசலை, ஒரு கண்டனம் தெரிவிக்கல. நீங்களா என்ன ஜென்மங்க? எதுக்கியா கூட்டணி சேர்ந்துருக்கீங்க? இந்த மாதிரி கேவலமான கேடுகட்ட தனமாக பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறதுக்கா நீங்கள் கூட்டணி சேர்ந்துருக்கீங்க? பொதுமக்களுக்கு கொஞ்சமாச்சும் விசுவாசமா இருங்கயா. எதுக்கே உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு எதுக்கே உங்களுக்கெல்லாம் எம்எல்ஏ ஆக்கி அமைச்சர் எதுக்கு ஆக்குறாங்க? மக்களுக்கு நல்ல செய்வீங்க அப்படின்னு நினைச்சதே உங்களுக்கு பேசுறாங்க. ஒரு பொது மேடையில் பெண்களை இவ்வளவு கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காப்புல. தமிழ்நாடு அம் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சிருக்காருன்னா, உண்மையிலேயே அவர் அமைச்சர் பதவியை பிடுங்கிட்டு கட்சியிலேருந்து அவர் நீக்கியிருக்கணும். உங்க கட்சியில ஏகப்பட்ட பேர் இருக்கானே உழைக்கிறதுக்கு, யாராச்சும் ஒரு ஆள் அந்த பதவியை கொடுங்க. ஆ பதவியை அந்த மாதிரி கடுமையான தண்டனையை கொடுங்க. அப்போதான் உங்க கட்சியில் அடுத்து யாராச்சும் இந்த மாதிரி பேச வர மாட்டாங்க, முன் முன் வர மாட்டாங்க பேசுறதுக்கு. என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க நீங்க? இதுதான் உங்க நடவடிக்கையா? சொல்லுங்க பார்ப்போம். என்னமோ போங்க மக்களே, நீங்க தான் திருந்தணும். இந்த மாதிரி ஆள்களுக்கு ஓட்டை போட்டு மக்களை கேவலமாக பேச வச்சுக்கிட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் தான் மாற்றத்தை கொண்டு வரணும். இந்த மாதிரி ஆள்களுக்கு இனிமேல் ஓட்டு போடுறத கனவுல கூட நினைக்காதீங்க. இதெல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க. ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, காசை வாங்கிக்கோங்க. யாருக்கு ஓட்டு போடணும் அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, சரிங்களா? நம்மளை இந்த மாதிரி வாக்குறுதிகளை சொல்லி எவ்வளோ ஏமாற்றி ஓட்டுகளை வாங்கி கோடி கோடியாக பணத்தை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சுருக்காங்க. சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு ஓட்டுக்கு ஐயாயிரம் கூட கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. ஆனால் ஓட்டு திமுக கொண்டு போட்டுறாங்க. போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு இதை விட மோசமான நிலைமைக்கும் நாசமாக தான் போகும். விழித்துக் கொள்ளுங்கள் உறவுகளை. இந்த மாதிரி அமைச்சர்களுக்கு திமுக கட்சியில் இருக்கிறவர்களை தயவு செய்து ஓரங்கட்டி வைங்க. இவங்க தமிழ்நாட்டுக்கு தேவையே கிடையாது. சிந்திச்சு பாருங்க உறவுகளே.